ரூபாய் ஆறாயிரம் அசலானது நான்கு ஆண்டுகள் தனி வட்டியுடன் சேர்த்து ரூபாய் ஏழாயிரத்தி இரநூறு தொகையாக அதிகரிக்கிறது எனில் தனி வட்டிக்கான சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தேவை. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சோன்னா நம்மளுக்கு கிடைச்சும். S I equal to A minus P. இப்போது ஏ என்னது? ஏழாயிரத்தி இரநூறு மைனஸ் ஆறாயிரம். இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூறு. இப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போது இதை வச்சு ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஆயிரத்தி இரநூறு is equal to அசல் ஆறாயிரம் இன்ட்டு ஆண்டுகள் நான்கு இன்ட்டு வட்டி வீதம் தெரியாது, அடுத்து கீழே வந்து ஹண்ட்ரட். இப்போது ஆறு இந்தாண்ட வந்துச்சுன்னா இப்போ ஆயிரத்தி இரநூறு வந்து பெருக்கலாக மாறிடும். ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு ஹண்ட்ரட் பை ஆறாயிரம் இன்ட்டு நாலு. இதை அடிக்கலாமா? இப்போது ஒரு நான்கு நான்கு, மூவினாங் பன்னெண்டு, ஜீரோ ஜீரோ. இந்த ரெண்டு ஜீரோவையும் கீழே உள்ள ரெண்டு ஜீரோவையும் அடிச்சிடலாமா? அடித்தாச்சு. இப்போது இரு மூணு ஆறு ஜீரோ, ஒரு மூணு மூணு ரெண்டு ஜீரோ, நாலஞ்சு இருபது, ரெண்டு அஞ்சு பத்து ஜீரோ, ஒரு நான்கு நான்கு ஐநான்கு இருபது. இப்போது நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. வட்டி வீதம் என்னது? அஞ்சு பர்சன்டேஜ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.